Hi guys, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது sivakarthikeyan S K twenty three படப்பிடிப்பில் செஞ்ச செயலை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது எஸ்கே டுவெண்ட்டி டூ அமரன் அப்படின்ற படத்தை சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சுட்டாரு அப்படின்னு சொல்லலாம். அதை ஒட்டி வந்து பார்த்தீங்கன்னா எஸ்கே டுவெண்ட்டி த்ரீ அப்படின்ற ஒரு படத்தை வந்து நடிக்க போகிறாரு. படத்தை டைரக்ட் பண்ணது பார்த்தீங்கன்னா ஏஆர் முருகதாஸ் அப்படின்னு சொல்லலாம். அதாவது இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா pooja start பண்ணும்போது இவர் பண்ணியிருக்கக்கூடிய விஷயம் தான் இங்கே ஹைலைட் அப்படின்னு சொல்கிறாங்க. அவருடைய பிறந்த நாள், அதாவது முப்பத்தி ஒம்பது வயசு வந்து பார்த்தீங்கன்னா அவர் இப்போ ரீச் பண்ணியிருக்காரு. அதை வந்து பார்த்தீங்கன்னா ஷூட்டிங் ஸ்பாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா செலிப்ரேட் பண்ணி கொண்டாடி இருக்காரு sivakarthikeyan. அது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கக்கூடிய ஊழியர்களுக்கும் தன்னுடைய கோ ஆக்டர்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா பிரியாணி கேக் அப்படின்லாம் சொல்லிட்டு கொஞ்சம் ஜமாயிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் அங்கே இருக்கக்கூடிய எல்லாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இவரே சர்வ் பண்ணி அது மட்டும் இல்லாமல் கேக்கை ஊட்டி விட்டு வந்து பார்த்தீங்கன்னா செலிப்ரேட் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் எஸ்கே டுவெண்ட்டி த்ரீ படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ருக்மணி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கன்னட actor வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் நடிக்கிறாங்க. அவங்களுக்கு மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க கையில் தான் கொடுத்து கொஞ்சம் கௌரவமாக ரெஸ்பெக்ட் பண்ணாரு அப்படின்னு மாதிரி சொல்ல வராங்க. இது எதனால் ஹைலைட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இப்போ நடுவில் சமீபத்தில் இமானோட ஒய்ஃப் விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சர்ச்சையை கிரியேட் பண்ணியிருப்பாரு அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையை முன்னோக்கி இருக்கணுன்றதுக்காக தான் இந்த ஒரு விஷயத்தை வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி அவருடைய ரசிகர்கள் வந்து பார்த்தீங்கன்னா sivakarthikeyan இன்னமும் ப்ரௌட் பண்ணிட்டு இருக்காங்க. பட் அவரை ஹேட் பண்ணுறவங்க பார்த்தீங்கன்னா இன்னமும் நெட்டிசன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவரை கொஞ்சம் டவுன் பண்ணிட்டு தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னு பார்த்தீங்கன்னா sivakarthikeyan பெண்கள் கிட்ட கௌரவமாக தான் நடந்துக்கிறாரு. இமான் பண்ணக்கூடிய விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய நேம் கொஞ்சம் டேமேஜ் பண்ணுற மாதிரி கிரியேட் பண்ணியிருக்காங்க. என்னதான் யார் அவரை பற்றி தப்பாக சொன்னாலும் நாங்கள் அவங்களோட ஃபேன்ஸாக இருக்கிற வரைக்கும் கண்டிப்பாக அவர் வந்து விட்டு கொடுக்க மாட்டோம், அவர் கண்டிப்பாக மேல் நோக்கி போவார் அப்படின்ற விஷயத்தை முன்னோக்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஃபங்க்ஷன்லேயே தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய ரசிகர்கள் இந்த ஒரு செயலை வந்து பார்த்தீங்கன்னா வைரல் பண்ணிட்டு இருக்காங்க, பெருமையாகவும் சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். எஸ்கே டுவெண்ட்டி டூ அமரன்ற படம் வந்து பார்த்தீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லாக இந்த இயர் வந்து ரிலீஸ் ஆக போகுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ஏஆர் முருகதாசன் இயக்கத்தில் வரக்கூடிய எஸ்கே டுவெண்ட்டி த்ரீ இன்னும் படம் பேர் வைக்க கிடையாது. பட் இந்த ஒரு படம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அவருக்கு சக்ஸஸ் படமாக வரும் அப்படின்ற விஷயத்தையும் வாழ்த்துக்கள் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவரோட பர்த்டே செலிப்ரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் அவங்களோட ரசிகர்கள் அங்கே இருக்கக்கூடிய பசங்களுக்கு அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன பசங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்வீட்லாம் கொடுத்து செலிப்ரேட் பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு update கிடைச்சிருக்கு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்ற விஷயத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள்.